நுயசிரு என்று சொல்லிருக்கு, அப்படித்தானே? இப்படி வாழ்ந்தால் எப்படி வருது? ஃபசனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. இந்த சீன் எதிர்காலத்தை குறிக்கிறது. ஃபசனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அந்த இலகுவான வாழ்வு நிலைக்கு அவனை லேசா கொண்டு போய் துட்டுருவோம். சரியா? அதே மாதிரி இவரையும் கடினமான வாழ்வு நிலைக்கு லேசா கொண்டு போய் துட்டுருவோம். தானே? அப்ப இதுல நாங்க என்ன விலையும் கொள்றோம்? இது உலக விளைவு, உலகத்திலே இப்படி நடக்கும். அதாவது நல்லா சொல்ல வாரேன்டா, இப்படி வாழ்றவண்ட வாழ்க்கை இலகுவான வாழ்க்கையாய், இப்படி வாழ்றவர வாழ்க்கை பகில ஒஸ்தக்னா ஒகதப பில் ஹுஸ்னா, அவரோட வாழ்க்கை கடினமான வாழ்வு நிலையாக இருக்கும். இந்த ரெண்டு மாதிரி தனி மனிதனும் சமூகம் அப்படித்தான் இருக்கும். பாருங்க, என்னது கருத்து யுஸ்ரான்னு சொல்றது அல்லது உஸ்ரான்னு சொல்றது? அல்லாஹ் என்ன சொல்ல வாரண்டா, ஒருவர வாழ்க்கை இதை கை கொண்டால் அவரோட வாழ்க்கை இலகுவாமை. எப்படி இலகுவாமை? இப்ப பாருங்க, முதலாவது நம்பிக்கை. எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, நாங்கள் லேசா பார்ப்போம். நம்பிக்கை எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்கொண்டால் முதலாவது இறை தொடர்பு அவருக்கு பாரு, நம்பிக்கை அதானே. ரெண்டாவது மறுமை, வாழ்க்கையோட இலக்கு பற்றிய சரி தெளிவு. ரெண்டாவது அந்த உணர்வோடு வாழ்றதான் நாங்க இங்க தக்குவான்னு சொல்றோம். இப்படி இந்த நிலைமை முதலாவது வந்துட்டால் இப்ப அவரோட வாழ்வு நிலைமை எப்படி இருக்கும்னா லேசா போயிட்டு. இந்த அவருக்கு இலக்கு சரியான தெளிவு. பிறகு உலகத்துல வார தடைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் அல்லது வேற வேற மாதிரி சிக்கல்கள் எல்லாம் ஒரு அல்ஹம்துலில்லாவோட முடிஞ்சு, அப்படிலாட்டி ஒரு துவாவோட முடிஞ்சு. தவிர அவர் இதை பெரிசா தலைக்கெடுத்து டென்ஷன் ஆகி குழப்பமாகி கொள்ள மாட்டார். அப்ப அவரோட வாழ்வு நிலை லேசாகி. அதே மாதிரி காசை பற்றிய ஒரு கவலை அவர்கிட்ட இருக்கா, அதான் அந்த இலகுவா செலவழிக்கிறன்றது கருத்து. காசு பற்றிய ஒரு லேசான மதிப்பீடு தான் அவர்கிட்ட, பெரிய ஒரு அளவுக்கு மிஞ்சின அள அலட்டல் ஒன்று அவர்கிட்ட இருந்தால்தான் அந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி மறுபக்கத்துக்கு நாங்க எடுத்தா இவருக்கு முதலாவது அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லை, நம்பிக்கை இல்லை, தொடர்பு இல்லை. ரெண்டாவது என்னது? மறும நாள் பற்றிய நம்பிக்கை இல்லை. அப்ப இலக்கு தெளிவில்லை. அப்ப என்ன குருடு துலாவுற மாதிரி தான் உலகத்துல வாழ்வார். அவருக்குன்னு ஒரு நல்ல ஒரு இலக்கை வச்சு வாழலாம். எனவேதான் பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாருமே, அதாவது இஸ்லாமிய துறை சாராத இஸ்லாமிய துறை சாராத ஆராய்ந்த அறிஞர்கள் கடைசி விரக்தி மனப்பான்மையோட வாழ்ந்திருக்கிறார். சிலர் தற்கொலை செஞ்சு கொண்டு இருக்கிறார்.
ஏனென்றால் கடைசிக்கு தான் வந்து நிற்கும். ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் ஒன்றுமே விளங்காது. அது வயசாளி ஆளி ஆக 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 இது கூடும். இந்த மாதிரி வாழ்ந்த என் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாம போகுது என்ற கருத்து கூடும். ஆனா இப்படி வாழ்ந்தவருக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்கு. சாவை பத்தியும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பயம் ஒன்று இல்லை, எந்த இதுவும் அவருக்கு இருக்காது. இதான் இவருக்கு பகிலாண்டா என்னத்த கருத்து? பணம் மீது உள்ள பற்று ஓவர், அதான் புகுல். பணம் மீது பற்று கூட கூட மன சிக்கல்களும் கூடிட்டு போகும். எனவே இவர வாழ்க்கை ஒரே கடினமாக தான். குடும்ப பிரச்சனைக்கும், சுற்றி உள்ள ஆக்களோட பிரச்சனைக்கும், அரசாங்கத்தோட பிரச்சனைக்கும், எத்தனையோ மாதிரி சிக்கல்களுக்குள்ளால் இவர் வாழ்வார். தனி நபராக இருந்தார், சமூகமாக இருந்தால் பார்க்க தேவையில்லை. அது நீ எங்க பார்க்கிறோமே வேண்டிய மட்டும் சரியா. முஸ்லீம் அல்லாத சமூக அமைப்புல படிக்கிறதும் கஷ்டம், உழைக்கிறதும் கஷ்டம், வாழ்றதும் கஷ்டம், எல்லாமே பெரிய ஒரு சிக்கல்களுக்குள்ளாலாம் வேலை செய்யணுமா, கடினமான நிலை தான் வேலை செய்யணுமா. அது நல்ல உயர்ந்த நாகரீகம் அடைந்த சரியான வளமுள்ள நாடா இருந்தாலும் அதுதான் நிலைமை. அங்க என்ன இருக்குமாண்டா, இதுக்கு பதிலாக விரக்தி. நாற்பது வயசு பிந்திரத்தை பெரிய ஒரு விரக்தியில விழுந்திப்பான். ஏழு அஞ்சு நாளைக்கும் அல்லது ஆறு நாளைக்கும் அமெரிக்கால, ஜப்பான்ல, இங்கிலாந்துல வாழ்றாக்கள் ஒரு இயந்திரம், பெரிய ஒரு இயந்திரம் ஒன்று உழைக்கிற மாதிரி தொடர்ந்து அப்படி காலையில் டைமு போகணுமே, எங்களை மாதிரி இல்லையே. அப்போ சரியா அந்த நீங்க சொல்லுவீங்களே ஆறு ஐம்பத்தி நாலுக்கு ட்ரெயின் வரும், சத்தியா ஐம்பத்தி நாலுக்கு இழுத்து. இது இயந்திரம், மனுஷன் அல்லேவா இது? சும்மா யோசிச்சு பாருங்க, இது இயந்திரம். சரியா ஆபீஸுக்கு போய் உட்காந்து அந்த வேலையை நுணுக்கம் அப்படி வேறு அங்க அழிஞ்சாலும் ஒன்றும் கவனிக்கிறது. எங்கடி இது என்னது? மனித இயந்திரம், இது மனுஷன் இல்லை. செருப்பு பேச்சு ஒன்றுமே கிடையாது. ட்ரெயின்ல உட்கார்ந்து ஒரு புக்கை இப்படி விரிச்சாண்டா அப்படி போயா இருக்கு. பிறகு அந்த இயந்திரத்துக்குள்ளாலே போற ஏறத்தாழ இயந்திரத்துக்கு மாதிரி இவருக்கு பேர் இருக்காது, நம்பர் தான் இருக்கும் சில இருக்கு. அப்பா இயந்திரம் மாதிரியே தொடர்ந்து இயங்குவார். அப்புறம் இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு. இப்ப என்ன நாலு கால் மிருகம் குடிச்சி பாக்கு பெய்த்து உள்ள குழப்பமெல்லாம் போட்டு அந்த ஏற்கனவே இருந்து அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த ஒரு பெரிய ஒரு வெறுமை அதை அப்படியே கொட்டுற கொண்டு கொட்டிட்டு மறுகா அடுத்த திங்கக்கிழமை டையெல்லாம் கட்டி அழகா வருவார் ஆஃபீஸ். இதுதான் அவனோட வாழ்க்கை. நாற்பது வயசு ஆயினொன்னு நாற்பது நாற்பத்தி ரெண்டு பென்ஷன் ஆகும் போது பெரிய குடிகாரன். ஏன்னா இதெல்லாம் நீக்கிறது, இந்த மாதிரியான மன விரக்தியெல்லாம் நீக்கிறது. அதனாலதான் அந்த நாடுகள்ல இந்த மனநோய்கள் தான் கூட, இந்த தற்கொலை செய்யறது தான் கூட. இதெல்லாம் கூடுறதுக்கான காரணம் அந்த நாடுகள். அது போதாத்துக்கு என்ன இருக்குமாண்டா, பெரும்பாலான அந்த நாடுகள்ல அடுத்த நாடுகளுக்கும் அடுத்த சமூகங்களுக்கும் அநியாயம் செய்து வாழுதல் சரி கூடி. சுவிட்சர்லாந்து மாதிரி நாடுகள்ல கள்ள கணக்கு வைக்கிறதுக்கான வங்கிகள், பேங்க், உலகத்துக்கு அவ்வளோ கள்ளண்ட அவ்வளோ சொத்தும் அந்த பேங்க் அப்படித்தானே. அதாவது கள்ளனுக்கு உதவி செய்து நாட்டை வளர்த்த, அதான் உண்மை. சுவிட்சர்லாந்துல உண்மையிலே பெரிய ஒரு வளமிக்க நாடாக மாறுவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் அவ்வளோ கள்ள பேங்க் வங்கி, கள்ள கணக்கு ஒருத்தருக்கும் காட்ட மாட்டான். கடைசியில அவன் மாட்டிக்கொண்ட அந்த கள்ளன் கணக்கு போட்டானே, இப்ப மாட்டிட்டானே, மாட்டிக்கொண்டால் கொடுக்கவும் மாட்டான். அந்த அந்த நாட்டுக்கு திருப்பி கொடுக்க மாட்டான். அடுத்து அதுல சின்ன ஒரு கணக்கு கொடுப்போம், மற்றெல்லாம் அந்த பேங்க்ல நிறைய உலகத்தில் இருக்கிற மிக பயங்கர கள்ளனுகண்ட க கணக்கெல்லாம் வங்கி. அப்ப என்ன நடக்கும்? நாடு நல்லா வளம் பெறும், கடுமையா வளம் பெறும். இதுதான் செய்யும். இப்படித்தான் ஒவ்வொரு நாட்டையும் எடுத்தா இதுதான் கதை. இப்படி அமெரிக்காவை எடுத்தா, இங்கிலாந்து எடுத்தா, இந்த பிரான்ஸ் எடுத்தா எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு கருப்பு வரலாறு உண்டு, சரியான இருட்டு வரலாறு உண்டிக்கு அவ்வளோ பேர். எனவே அந்த நாட்டு மக்களும் அப்படித்தான் வாழ்வாங்க. அப்படியான ஒரு இறுக்கமான ஒரு நிலையில நாடிக்கும். அந்த இறுக்கமான வாழ்வு நிலையைத்தான் இங்க கடினமான வாழ்வு நிலைன்னு சொன்ன ஹயாத்துல் உஸ்ரா சொன்ன இது சரியா? இப்போ தனி மனிதனோ சமூகமோ இதுதான். ஆனா ஒரு முஸ்லீம் இந்த நம்பிக்கைகள் கொண்ட ஒருவர் சரியான இயல்பு வாழ்க்கை கொண்டவரா இப்ப அவர் நான் சொல்லல, அவருக்கு பெரிய வீடு சொல்ல வரல, ஒரு குடிசையில வாழ்றாரு, நான் அழகாத்தான் வாழுவார். ஆனா ஒரு மனக்குழப்பம், சிக்கல்கள், இறுக்கமான வாழ்வு நிலை இது ஒன்றுமா அவருக்கு இருக்காது. எல்லாமே அழிஞ்சு போனாலும் அவர் விழுந்துட மாட்டார். மேலே போனதுக்காக வேண்டி ஆள் வானத்துல பறக்கவும் மாட்டார். அழகா நிதானமா கவனமா வாழ்ந்துட்டு போயிடுவார். வாழ்க்கை பற்றிய தெளிவின் காரணமாகவும் அல்லாஹ்வுடைய தொடர்பின் காரணமாகவும் இறை சட்டங்கள் மிக அழகா இருக்கிறன்னு காரணமாகும். அடுத்த பாதிக்கு வந்தா நாங்க இப்ப இப்ப சூறாட ரெண்டாவது பாதிக்கு வந்தோம். இது முதல் பாதி. முதல் பாதி நாங்க ஒரு துண்டை மட்டும் விட்டுட்டோம். அந்த கடினமான வாழ்க்கை வாழ்வோரை பத்தி சொல்லிட்டு முடிக்கும் போது இப்படி முடிச்சிருக்கு. ஒமா யுகுனி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா. அரபு மொழியில் நாங்கள் முந்தி பார்த்திரோம், உங்களுக்கு ஞாபகம். தரத்தாண்டா மேலேந்து கீழே விழுகிறது. சாதாரண விழுகிறதுக்கு தரத்தான்னு சொல்ல பாவிக்கிறோம். சரியா? அப்ப அவனுடைய செல்வம் அவன் மேலேந்து கீழே விழுகிற நேரம் ஒன்றுக்கும் பயன்படாது. அப்படி என்ன சொன்ன? பகீல் தனமா வாழ்றவன் ஒரு பணக்காரனை தான் இப்ப மேலிருந்து தான் கீழே விழுவான். உண்மையில் நான் சொல்லுவாங்களே, பாயில தூங்குறவன் விழுகிற இல்லை.
எடுத்துக்கொண்டு இல்லையா அவன் வாயிலான தூங்குற விழுகிற மேல மாடியில தூங்குறோன்னு தான் விழுகிறேன்னு ஒன்று ஈரு. விழுந்தால் எல்லாம் எலும்பு எல்லாம் சேர்ந்து உடஞ்சி போகும். செல்வத்தை வச்சு என்ன செய்யும்? பகில் என்ற செல்வம் என்ன செய்யும்? அது ஒன்று செய்யாது. அழிஞ்சோ அவன் அழிஞ்சோட எல்லாம் சேர்த்து சேரும். செல்வம் வேறு யார் யாரும் கைக்கு போய் சேரும். அப்போ ஒமா யுகுனி அன்ஹு மாலுஹு இதா தரதா, அவன் வீழ்ச்சி அடைகிற நேரம் ஏதோ ஒரு காரணத்தால பல்வேறு வகையான சிக்கல்களின் காரணமாக கடுமையா விழுவான். விழுந்தால் அவனுடைய செல்வம் அவனுக்கு எந்த பயனையும் உலகத்திலே கொடுக்காது. சரியா? இப்ப இந்த சூறாடு நாங்க ரெண்டாவது பாதிக்கு வருவோம். ரெண்டாவது பாதிக்கு வந்தால் என்ன இருக்குன்னு பார்த்தால் இந்த பாருங்க, ரெண்டாவது பாதியில் இருக்குது, முதலாவது துண்டில் இருக்குது மறுமை விளைவு பற்றி சொல்லுது. ரெண்டாவது பாதியில், ரெண்டாவது பாதியில முதல் பாதி முதல் துண்டுல மறுமை விளைவு பற்றி சொல்லுது. எப்படி சொல்லிருக்கு? அது தொடங்கி இருக்குது. இப்படி ஆரம்பம் எப்படி இருக்குன்னா இப்படி தொடங்கி இருக்கு. என்ன இதுல சொல்ல வார தொடங்கினத்தால் என்ன சொல்ல வார? முன்னுக்குள்ள துண்டை ஞாபகம் வச்சுக்கொள்ள வருவோமே. சரியா? இன்ன அலைனா லல்ஹுதா, வழிகாட்டும் பொறுப்பு எங்களுக்குரியதாகும். அதை மனுஷன் எடுத்துக்கொண்டிருக்க கூடாது. எடுத்துக்கொண்டா அந்த லில் உஸ்ராதான் பசனுய சிறு லில் உஸ்ரா சொன்னாரே ஒஸ்தகுனா எனக்கு அல்லாவுடைய வழிகாட்டு ஒன்று தேவையில்லண்டு அப்படி சொன்னா அங்கதான் போய் சேரி. சரியா? இப்ப வழிகாட்டுற பொறுப்பு எங்களுக்கே மொத்தமா உரியது. எது நேரு எது சி எது கோணல் என்ற வழிகாட்டுற பொறுப்பு அல்லாவுக்கே உரியது. ரெண்டாவது, உலகமும் மறுமையும் அல்லாவுக்கு சொந்தம். எனவே அதை கட்டி பிடிக்க பார்த்து, உலகத்தை கட்டி பிடிக்க பார்த்து தானே வந்த சிக்கல். அம்மா அம்மன் பகில தானே அதான் வந்த சிக்கல். எனக்கு என்று நினைச்சானே, ஏன் இல்லை இது அல்லாவுடைய சொத்து, எனக்கு அமானிதமா தந்திக்குது, நான் இதை அல்லாஹ் என்ன சொல்றானோ அப்படி செலவழிச்சுட்டு போவோம்னு இருந்தால் பிரச்சனை பிடிச்சி. இது அப்படியல்ல நினைச்சு, இது ஏன் நினைச்சு அதான் வந்த பிரச்சனை. எப்படி நினைச்சிருக்கணும்? இன்னல இன்னலனா ஆகிரத்த வல் ஊல, உலகமும் சரி மறுமையும் சரி எங்களுக்கு அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ்வுக்குரியது என்ன நினைச்சிருக்கோம். அப்படி நினைக்கல. நினைக்காத்தால வந்த பிரச்சனை. இனி இந்த ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது பாதி. சரியா? இந்த உண்மை, இது உண்மையாக, இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டால் அடுத்து வார விளைவை தான் அடுத்த வசனம் சொல்லும். சரியா? சரி, அதுல நாங்க அதை போக முந்தி இந்த ஆயத்துல ஒரு அமைப்பை நாங்க பார்ப்போம். وَإِنَّ لَنَا وَإِنَّ لَنَا லல் ஆஹிரத வல் ஊலா. முதலாவது ஆகிரத்தை சொல்றது, மறுமையும் உலகம். ரெண்டாவது உலகத்தை சொல்றது. அதுதான் உண்மையில முதலாவது உலகம் தானே, ரெண்டாவது மர்மம் வரணும். ஏன் அது முன்னு பின்னுக்கு ஆக்கின என்றால், ஆகிரத்துல அல்லாஹ்வுக்கே சொந்தம் என்றது தெளிவா விளங்கிடும். கையில எங்கட கையில ஒன்றுமே ஈக்காது தானே ஆகிரத்துக்கு போனோன்னே அல்லாஹ்வுக்குரியது சரி தெளிவா விளங்கும். உலகம் ஏமாத்தி போடும், எங்களுக்கு ஈக்கிற மாதிரி மீக்கும். அதான் வந்த பிரச்சனை. எனவே தான் மொரா இதை சொன்ன, இது தெளிவா விளங்குறதுனால ஆகிரத்தை சொன்ன. ரெண்டாவது ஒல் ஊலான்னு சொன்ன. அதுதான் காரணம். முந்தையும் பிந்தியும் போட்டது என்னன்னா ஆகிரத்து வல் ஊலா. விளைவு என்னது? எனவே அல்லாஹ் என்ன செஞ்சானண்டா, அந்தர்த்துக்கும் நாரன் தலல்லா, கொழுந்து விட்டெறியும் நெருப்பை நாம் உங்களுக்கு எச்சரித்தோம். எனவே எனவே வழிகாட்டல் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுக்கு தானே தெரியும் இது எங்க போறேன் மனுஷன், இலக்கு எங்க மனுஷன் அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த இலக்கு தெரியாம மனுஷனை மனுஷனுக்கு வழிகாட்டணும்னா வார குழப்பமெல்லாம் பாரு. அல்லாஹ்வுக்கும் தெரியும் மனுஷன் வாழ்வு இங்கதான் வைத்து முடியும் தெரியும். அல்லாஹ் எச்சரிச்சு விட்டான், சொர்க்கத்தை சொல்ல முந்தி நரகத்தை சொல்லிட்டான். எப்படி அங்க போய் சேர்ந்துடாதே நேரத்தோட நான் எச்சரிச்சேன். சரியா? ரெண்டாவது, உலகமும் மறுமையும் அல்லாஹ்வுக்கு தானே சொந்தம், அதுல யாரும் அவனுக்கு நினைச்ச மாதிரி வாழ்ந்தா இங்க போய் சேரு. அந்தர்த்துக்கும் நாரம் தரலாம். எனவே நான் உங்களுக்கு இந்த நரகத்தை பத்தி எச்சரித்தேன் என் சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், லா யஸ்லாஹா இல்லல் அஷ்கா அல்லதி கஸ்ஸப வ தவல்லா. பொய்ப்படுத்தி புறக்கணிக்கின்ற பெரிய துரதிருஷ்டம் பிடிச்சவன் தான் அதுல போய் நுழையும், நுழைஞ்சு எறியும். அப்ப அங்க பாவிச்சு சொல்ல எப்படி இந்த சொல் அல் அஷ்கா, காபிரன்னு சொல்லல. சொல்ல பாருங்களேன், பொய்ப்படுத்தி புறக்கணித்த மிகப்பெரிய அபாக்கியவான் அல்லது துரதிருஷ்டம் பிடித்தவன் அல்லது தரித்திரம் பிடித்தவன் தான் அங்க போய் சேரும். ஏன்னு சொன்னது நல்ல ஒரு சான்ஸே அப்பா உங்களுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கு, ஈந்தும் கைவிட்டா எவ்வளவு பெரிய அபாக்கியவன் தானே. அந்த கருத்தை உணர்த்தும். அதாவது சொர்க்கத்துக்கு போறது கஷ்டம் இல்லை, நல்ல தெளிவாய்ந்து அழகான அபிமார்கள் வந்தாங்க, அழகா சொன்னாங்களே, ஏற்றுக்கொள்றதுக்கு உனக்கு தலையெல்லாம் மீந்துது, இயல்பாகவே நன்மை தீமை வழங்குற உணர்வெல்லாம் மீந்து, இவ்வளவு மீந்து விட்டாயே தவறு செய்யணும். அப்ப இவ்வளவு பெரிய அபாக்கியவான் ஆயிக்கோ, எவ்வளவு தரித்திரம் பிடிச்ச ஆளாயிக்கோ நீ, அப்படித்தான் தரித்திரம் பிடித்த அந்த கருத்தை பாவிக்கிறது. அதனாலதான் இப்படி சொன்ன, அதனாலதான் அல் அஷ்கான்னு சொன்ன. ஆக பெரிய தரித்திரம் பிடிச்சவன் தான் நரகத்துக்கு போவான், பெரிய ஒரு அபாக்கியவான் தான் நரகத்துக்கு போவான். இப்படி சொல்லுவோமே நாங்க உலக வழக்குல, உனக்கு பாக்கியம் இல்லை வாப்பா சொல்லுவோமே, இவ்வளவெல்லாம் இந்தும் உனக்கு பாக்கியம் இல்லை அனுபவிக்க சொல்லுவோமே, அதுதான் இது அந்த சொல்லிட்ட அல் அஷ்கா. இவ்வளவெல்லாம் இந்து வசதி இந்து அறிவு இந்து நன்மை தீமை உணர்ற இடம் இருந்து நபிமார்கள் வந்து வேதத்தை தந்து எல்லாம் விளங்கி உனக்கு பாக்கியம் சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தா நரகத்து.
எவ்வளவு பெரிய துரதிருஷ்டம் பிடிச்சவனா ஈக்கோன் நீ, பாக்கியம் இல்லை வாப்பா உங்களுக்கு சொன்னது தானே. இப்போ அந்தரத்துக்கும் நாரம் தலல்லா லா யஸ்லாஹா இல்லல் அஷ்கா அல்லதி கஸ்ஸப ஒத்தவல்ல. திரும்ப அடுத்தது உண்டு, ஒசையு ஜன்ன புகழ் அத்துக்கா. அது துண்ட பாருங்க. திரும்பவும் இப்ப நாங்க வர கடைசி பாதி, சூறாட கடைசி பாதிக்கு வர. கடைசி பாதி எப்படி இருக்கு என்றால், ஆக பெரிய தக்குவா உள்ளவன், அஷ்காக்கு எதிர்ச்சொல், சரியா? அல் அத்துக்கா, ஆக பெரிய தக்குவா உள்ளவன் முந்தி சொன்ன அப்படித்தான். அல்லது இந்த அம்மாமன் ஆத்தா ஒத்தக்கா சொன்ன. இப்ப சொன்ன கடைசியா அந்த சூறாட ரெண்டாவது பாதியில சொன்ன அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு தான் வழிகாட்டுற பொறுப்பு, அல்லாஹ்வுக்கு தான் சொர்க்க நர இந்த உலகம் மறுமையெல்லாம் சொந்தம். எனவே அந்த வழிகாட்டல் பின்னணியில இந்த நரகத்தை அல்லாஹ் எச்சரிச்சிருந்தார் நேரத்தோடு. அப்படி எச்சரிக்கை எல்லாம் செஞ்சு இந்த அபாக்கியவான் வைத்து நரகத்துல விழுந்தான் சொல்லிட்டு, ஆனா நரகத்திலிருந்து இவன் தப்பிடுவான், தப்புறாள் அல் அத்துக்கா. ஒசையு ஜன்ன புகழ் அத்துக்கா. யாரு அவரு சொர்க்கத்துக்கு போறவர்? இதை விளக்கப்படுத்தும். விளக்கப்படுத்துற மாதிரியே பாருங்க. அல்லது யுத்தி மாலஹு எத்தசக்கா, இதுதான் அவர் முதலாவது பண்பு, எல்லாத்துக்கும் முந்தி. எப்படி பார் அத்துக்கா, தன்னுடைய செல்வத்தை தூய்மைப்பட வேண்டும் என்ற நோக்கில் கொடுப்பார், வேறொரு காரணமும் இல்லை. புகழோ வேற காரணமோ முகஸ்துதியோ அது ஏதோ பிரதி உபகாரமோ ஒன்றுமே இல்லை. கொடுக்கிறதுக்கு தூய்மைப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு கொடுப்பார். அல்லது யுத்தி மாலஹு எத்தசக்கா. மறுகா அந்த எந்த விதமான நோக்கமும் இல்லை என்ற கருத்தை விளங்கப்படுத்துவோம். இது மட்டும்தான் அவரோட நோக்கம். அது எப்படி அல்லாஹ் விளங்கப்படுத்திக்கிறான்டா, இது கூட இல்லை பிரதி உபகாரமாக செய்தல், அது கூட அவர்கிட்ட இல்லை. பிரதி உபகாரம் செய்யறது பிழை அல்ல, உண்மையில் பிழை அல்ல. பிரதி உபகாரம் செய்யறது இப்போ எனக்கு உதவி செஞ்சதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், பிழை அல்ல. நீங்க எங்க வீட்டுக்கு ஒரு பிரசன் ஒன்று கொண்டு வந்ததுக்கா உங்க வீட்டுக்கு வரேன்னா ஒரு பிரசன் ஒன்று வர பிழை இல்லை, அப்படித்தானே? அது கூட இவர்கிட்ட இல்லை. அதாவது இவர் என்னத்தையோ எனக்கு தந்துட்டாரு, எனவே நான் செலவழிக்கத்தான் ஓணும், அந்த எண்ணத்துல கூட இவர் கொடுக்கல. அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரத்தோட அபூபக்கர் அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிறாங்க, எனவே நானும் கொடுப்போம், அப்படி எல்லாம் அபூபக்கர் செலவழி. இப்ப இந்த ஆயத்து இனி இந்த தொடங்குற இந்த பகுதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி இறங்கினான்னு சொல்றதுதான் பல அறிவிப்புகள்ல உறுதிப்படுத்தப்பட்ட கருத்து, சரியா? அப்ப அவர் எப்படி கொடுத்தாரு? அல்லது யூத்தி மாலஹு யத்தஸக்கா வமாலி அஹதின் இந்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸ. அவருக்கு வேற யாராலும் உபகாரம் செய்து அந்த உபகாரத்துக்கு பிரதியா கொடுக்கணும் என்ற எண்ணமே அவருக்கு இல்லை. அப்படி ஒரு நிலை அவருக்கு இல்லை. இல்ல புத்திகா வஜ்ஹி ரப்பிஹில் ஆல், சரியா? இப்ப தூய்மைப்படுதல்டா என்னன்றதை இன்னொரு வார்த்தையால சொல்றேன். தூய்மையா கொடுக்கிறேன்டா எந்த அளவு தூரம் தூய்மைண்டா ஒன்றும் பிரதி உபகாரம் கூட இல்லை, அந்த அளவு தூய்மை. ரெண்டாவது தூய்மைப்படுற என்னது? இதுதான் தூய்மைப்படுற கருத்து. இபுத்திகா வஜிஹி ரப்பிஹில் ஆலா, தன்னுடைய மிக உயர்ந்த இரட்சகனின் முகத்தை எதிர்பார்த்து, அப்படித்தானே? எதிர்பார்த்தது தவிர வேறொன்றும் இல்லை அவர்கிட்ட. இதுதான் தூய்மைண்டா கருத்து. தூய்மையா கொடுக்குறேன் என்னது? யாருக்காக கொடுத்த? அல்லாவுக்காக கொடுத்த. அதான் இது கருத்து. இன்னொரு மாதிரி சொன்னார், ஒரு சமூகத்துக்காகவோ நாட்டுக்காகவோ தனி நபருக்காகவோ அவருக்காகவோ இவருக்காகவோ ஒன்றும் இல்லை, அல்லாவுக்காக கொடுத்த. அதுலேயும் சொல்லிக் கொண்ட என்னண்டா, இது பாருங்க, வஜிஹி ரப்பிஹில் ஆலா. ஏன் அல்லா ஆலான்னு சொன்ன? அவர் என்ன தான் நான் ஆக உயர்ந்தவனுக்காக கொடுக்கிறேன். மத்தாக்களுக்காக கொடுத்தேன்னா எல்லாம் சின்ன சின்ன ஆக்கள், அடுத்த ஆக்கள் கொடுத்துவே இல்லை, அடுத்த ஆக்கள்கிட்ட முகத்துக்காக கொடுத்துவே இல்லை, எல்லாம் சிரிச்சு. அல்லாதான் ஆக உயர்ந்தவன், எனவே அவன்ட முகத்துக்காக கொடுத்தேன். இப்திகா வஜ்ஹி ரப்பிஹில் ஆலா நான் சொல்லி முடிச்சேன். முடிச்சு கடைசி வசனத்தை பாருங்க. இந்த வசனம் என்னன்னு பாருங்க. வல சௌஃப எர்தா. உங்களுக்கு தெரியும் சௌஃபான்னு சொல்ல என்னது? எதிர்காலம், எதிர்காலத்தை குறிக்கும். எர்தான்னு மட்டும் சொல்லியிருந்தா நிகழ்காலண்டு கருத்து எடுத்துக்கொள்ளவும் மேல், எதிர்காலத்தை எடுத்துக்கொள்ளவும் மேல். ஆனா சௌஃபையை போட்டால் கட்டாயம் எதிர்காலம் கருத்து இருக்கும். போல சௌஃபை என்ன கருத்து? அவர் கண்டிப்பாக திருப்தி அடைவார். இந்த லாமுக்கு உறுதிப்படுத்தல் இருந்தானே. இன்னைக்கு பதிலாக லாம் வரும் சிலர்கள். போல சௌஃபை அவர் கண்டிப்பாக திருப்தி, இப்படி கொடுத்தவர் கண்டிப்பாக திருப்தி வருவார். அப்படின்னு என்ன சொல்ல வாரு? இது என்ன சொல்ல வாருன்னா இது பாருங்க, உலகத்துல மனுஷன் இந்த இப்படி செலவழிச்சு திருப்திப்படுத்துறதுக்கு வேற சான்ஸ் எல்லாம் மிக்கி அப்படின்றால் மேடையை கூப்பிட்டு மாலையை போடும், இல்லாட்டி புகழ்ந்து தொலைப்பான், இல்லாட்டி ஒரு புக் கொண்டே எழுதி போட்டுருவான் அவனை பத்தி, இந்த செலவழிச்சாலை பத்தி புக் கொண்டே எழுதி போட்டுருவான். இதெல்லாம் கிடைக்கும், அப்படித்தானே? கிடைச்சா மனசு திருப்தியாரு, செலவழிச்சதுக்கு என்ன சமூகம் மதிச்சுது என்று பாரு. இவர்கிட்ட அந்த எதிர்பார்ப்பு இல்லை, இவருக்கு இதுதான் எதிர்பார்ப்பு. இவத்திகா வஜிஹி ரப்பில் ஆ, அவர் பார்த்தது அல்லாவுக்கா கொடு. நான் சொல்ற விளங்கின. இப்ப என்ன சொல்ல வாரேன்னா, இப்ப நான் ஒரு வேலையை செஞ்சேன் இவருக்காக, ஒரு குறிப்பிட்ட ஏக்கா ஒரு வேலையை செஞ்சேன்னு வைங்களேன், ஏ என்ற நபருக்காக ஒரு வேலையை செஞ்சேன், வேறொரு நோக்கம் எனக்கு இல்லை. இப்ப என்ன பியும் சியும் டியும் இயும் எல்லாருமே வந்து வந்து புகழ்ந்தாங்கன்னு வைங்க, திருப்தி வருமா? வரா. நான் எதிர்பார்த்து இவரத்தான், இவர் என்ன திரும்பியும் பார்க்காம போயிட்டார்.
இவங்க எல்லாரும் ஓ கொண்டு வந்து போவாங்க, இவர் கணக்கெடுக்க மாட்டார். உங்களுக்கு நீங்க என்ன பேசி வேறு இல்லையில அவரெல்லாம் வந்திக்கணும், வராமுட்டார் பாருங்களே, நீங்களே வந்திருக்கிறீங்களே எங்களோட வீட்டுக்கு சொல்றதுக்கு, உங்களை நான் எதிர்பார்க்கல, அவர் தான் வரணும். ஏன் அவர் வராமுட்டார்? விளக்குதான் உங்களுக்கு அந்த கருத்து. அதுதான் நீங்க சொல்லவா. இவர் என்னத்தை செலவழிச்சுன்னா இப்திகா வஜ்ஹி ரப்பிஹில் ஆல், அல்லாஹ்விடத்துல திருப்தி வரும், அல்லாஹ் என்ன ஏற்றுக்கொள்றான்னு பார்த்து அவர் செலவழி. மற்ற எல்லாரும் சொன்னாலும் அவரு திருப்தி வராது. எனவே உலசௌஃப இருந்தாண்டா கருத்தன அல்லாஹ் கொடுப்பான், அவருக்கு அந்த உணர்வை கொடுப்பான். அல்லாஹ் அவரை ஏற்றுக்கொண்டான் உணர்வை கொடுப்பான், அப்ப அவருக்கு திருப்தி வரும். அதான் உலசௌஃப இருந்தா அவருக்கு திருப்தி வரும் சொன்னது தான் கருத்து. இதுதான் இந்த குர்ஆன் சொல்ற தக்குவா உள்ள மனுஷன்.
வலசோக்கு யாருன்னா இங்கே திருப்தி வருமா இல்லை மறுமையில திருப்தி வரும்?
இங்கே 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 வரும் அல்லாஹ்வோட ஒரு நெருங்கின தொடர்பு அவருக்கு உருவாகும். எனவே அவருக்கு நல்ல ஒரு திருப்தி உண்டு. அதோடு சரி, மற்ற ஆக்கள் மதிச்சோ மதிக்கல அதை பற்றி ஒரு ஒன்றும் அவருக்கு பிரச்சனை இல்லை. இப்ப சொல்ல வர கடைசி என்னண்டா, இவர் தான் அத்துக்கா, அல் அத்துக்கா. எந்த அல் அத்துக்கா? முன்னு சொன்னமே, இது அது அஃப்லஹ மன் ஜக்காஹா, அந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்த வெற்றி பெற்றார் அவர் தான்.
அதை இப்ப இந்த திருப்தி வருங்கன்னு ஏன் எதிர்காலத்தை பாக்கி?
எதிர்காலத்தில் பாவிச்சேன் என்ன சொல்ல வாரண்டால், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுறது லேசில், சரிதானே? லேசில். சும்மா ஒரு ஒரு நூறு ரூபாயை செலவழிச்சு விட்டு ஆ ரைட் இப்போ அல்லாஹ் என்னை திருப்தியோட ஏற்றுக்கொள்வார் அப்படி இல்லை. கொஞ்சம் தூரம் போகும், நிறைய டெஸ்ட்டுகள் எல்லாம் கலந்து போய்த்து தான் அல்லாஹ்வுடைய திருப்தி பெறும். எனவேதான் சௌஃபா என்று சொல்ல போட்டு, ஆனா ஒரு உறுதி ஒன்று, என்ன உறுதி? இந்த லாம் ஈக்குது, உள்ள சௌஃப இருந்தா அவர் திருப்தி படுவார் அன்று, அதான் அவளை சௌஃப இருந்தான்னு சொல்ல. அப்ப எனவே இந்த சூரத்து ஷம்ஸ்ல சொன்ன ஆளி தூய்மைப்பட்டு வாழோன்னு சொன்னதானே, அந்த கருத்தை விளங்கப்படுத்தினது இந்த சூறா உள்ள. எனவே தான் சொல்றது, இந்த ரெண்டு சூறாலும் கருத்து ஒன்று, கிட்டத்தட்ட ஒன்று, அது விளக்கம் இந்த சூறா. எனவே இந்த ரெண்டு சூறா மோதூதி சொல்ற மாதிரி, மோதூதி சொல்ற அப்படின்னா சூரத்து ஷம்ஸுக்கு விளக்கம் தான் இந்த சூறா. அப்ப எனவே இந்த ரெண்டு சூறா கிட்ட கிட்ட காலத்துல இறங்கிக்கும், ஒன்றன் பின் ஒன்றாக பெரும்பாலும் இறங்கிக்கும் மோதூதி சொல்வார். சரி, இதோட அந்த சூறா முடிஞ்சு அடுத்ததுக்கு நாங்கள் வருவோம்.